வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். கூடுதலாக எங்களோட மக்கள், எல்லா மக்களும் தான், எல்லாரும் தான். என்னென்னு சொன்னால் இந்தியர் என்று இல்லாமல் தமிழர் என்று இல்லாமல் எல்லாரும் எல்லாரும் எல்லாரும். இது வந்து நீங்கள் கோவிக்கக்கூடாது. நான் இது பொதுவாக தான் சொல்கிறேன், ஜென்ரலாக தான் சொல்கிறேன், எல்லாருக்கும் வந்து தான் நான் சொல்கிறேன் வீடியோ. இது நான் தமிழ் என்று சொல்லி ஒரு ஆளை குறிப்பிட்டு நான் சொல்லல, ஒரு ஆக்கிட்ட குறிப்பிட்டு இவாக்குத்தான் நடந்தான்னு சொல்லி சொல்லல. நான் பொதுவாக தான் இதெல்லாம் பொதுவாக பார்க்கும்போது கதையை பேசுகிறேன். நாளைக்கு எனக்கும் இது வரும், ஓகே, அதைத்தான் நான் சொல்கிறேன். என்னென்னு செஞ்சினால் இங்கே நிறைய வயசு போனவர்களுக்கு காசு கொடுத்தாலும் நல்லா வாழ சொல்லி நல்லா காசு கொடுக்குறோம். ஆனால் இந்த அரசாங்கம் வயசு போனவர்களை அவ்வளவு பாதுகாக்கின்றது. இந்த காசுகள் கொடுத்து அவ்வளோ வசதி செய்து பாதுகாக்கின்றது. ஹாஸ்பிட்டல் என்றாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நல்லா பாதுகாப்பு கொடுக்கின்றது. அந்த பாதுகாப்பு கொடுக்குறதுலையும் நீங்கள் எவ்வளவு காசு பொருள் நீங்கள் கொடுத்தாலும் அந்த பாசம் அன்பென்று ஒன்று இருக்குது இல்லை, அதுக்கு வந்து இந்த பெற்றோர் வந்து ஏங்குவார்கள். அது உங்களுக்கு தெரியுதா? எத்தனை பெற்றோர் அந்த அன்புக்கு ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என்னுடைய மகன் வருவாரா பாப்பாரா, அல்ல என்னுடைய மகள் வருவாரா வாப்பாரா, அல்ல என்னுடைய வீரம் பிள்ளைகள் வருதுகளா பார்க்குங்களா என்று சொல்லி எத்தனை பெற்றோர் வந்து அந்த பாசத்துக்கு ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, இப்படி எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று. சில பேர் இருக்கிறார்கள், அவங்க அம்மாவை வந்து என்னென்னு சொன்னால் முத்து மாலை போடுறது, பவளத்தால் சோடிக்கிறது, அப்படியெல்லாம் தூக்கி வச்சுக்கிறது, அம்மாவை தூக்கி வச்சுக்கிறது எல்லாம் செய்யணும், எல்லாம் செய்யணும். ஆனால் தங்களுடைய குடும்பத்துக்குள்ள தாயை கொண்டு வச்சிருந்து ஒரு நேர சோறு போடினமோ யார் என்றாலும் எங்கே எங்கேயோ தானே அந்த தாய் இருக்குது, அதன் கோமுல தானே பிள்ளை தாய் இருக்குது. அந்த தாய் எங்கே இருக்குது சொல்லுங்கோ. அப்போ ஒரு கோமுல இருந்து கொண்டு அது அந்த வயசு போன காலத்தில் அதுகளுக்கு வந்து இதுகள் எல்லாம் போயிடும். என்னென்னா அந்த மெமரியல் மற்றது அதுகள்கிட்ட எல்லாமே போயிடும். அப்போ போனோன்னு அதுகள் என்ன செய்யுங்கள், அந்த கோமில் இருக்கும்போது ஒரு வெள்ளைக்கார பீப்புளோட தானே இருக்குது. அப்போ தமிழும் பேச மாட்டுது. என்ன செய்யுங்கள், தங்கண்ட மனதில் இருக்கிறதுகளை அந்த மனதுக்குள்ளே என்ன இருக்குது அதை வந்து பேசுகிறதுக்கு அதுகளுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளமாக இருக்கும். இந்த தமிழில் வந்து என்ன செய்யுங்கள் என்று சொன்னால் வெள்ளைக்காரரோட பேசும்போது அவங்களுக்கு விளங்காது. இங்கிலீஷில் பேசும் அவங்க இங்கிலீஷில் பேசின அங்கேயும் வயசு போனவர்களாக இருப்பிடம், ஆனால் இவைகளும் இருப்பிடம் இருக்கும்போது இவர்கள் சொல்லும்போது ஒன்றும் விளங்காது. இப்போ சரி உடம்புல சரி உடம்பு போல வருத்தம் என்று சொல்லும்போது எனக்கு இன்ன இடத்துல நோவுதண்டு அவைகளால் சொல்ல முடியாது. ஒரு ஒரு ஹோமில் இருக்கும்போது இந்த பெற்றோர் வந்து தங்களுக்கு உடம்புல இன்னது நோகுது, இந்த கால் நோகுது, எனக்கு இன்ன சாப்பாடு விருப்பமாக இருக்குது, அல்லது இந்த வயசு போன காலத்தில் கூடுதலாக இந்த வயசு போனவே நிறைய சாப்பாடுகளை விரும்பி சாப்பிடுவினாம். நீங்கள் நினைக்காதீங்க, நான் வந்து நீங்களே அக்கா நீங்கள் அப்படி செய்து, நான் என்னுடைய பேரண்ட்ஸ் இல்லை, ஆனால் என்னுடைய சித்தியை நான் பார்க்குறேன். அப்போ நான் என்னத்துக்கு சொல்கிறேன்னா, நான் சில இடங்களெல்லாம் போய் பார்க்கும்போது ஒரு கால் போய் பார்த்தேன் நான், அங்கேயே அந்த தமிழாக்கள்லாம் பார்த்தேன் நான். அந்த கோமில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த வாக்கு ரெண்டு கையும் வந்து அப்படியே போயிட்டுது. இப்ப அந்த முன்னுக்கு போயிட்டுது. அந்த எங்கண்ட அந்த நெஞ்சடியில் அந்த கையெல்லாம் போயிட்டு அப்படி குறாயிட்டுது. குறாவை அந்த டாக்டர் பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறா, இழுத்து அதை விழுகிறா, அந்த நேராக விழுகிறதுக்கு அதுக்கு வந்து அது தொட விடாதான். ஆனால் அது இந்த பிள்ளை போய் தொட்ட உடனே அது அப்படியே துடிச்சு கொண்டு இப்படி பார்க்குது. அப்போ அந்த பிள்ளைக்கு அந்த பாசத்தை பாருங்க. நீங்கள் இதில் சொல்கிறீங்கள் என்னண்டா, அதில் கொமெண்ட் பண்ணுறத நீங்களே போய் பாருங்கள், என்ன என்ன கொமெண்ட் பண்ணுறீங்களு. ஆனால் அந்த பிள்ளைன்ற பாசத்தை அந்த தாங்குது. அப்போ இப்படி எத்தனை எத்தனை இடத்துல இருக்குது சொல்லுங்க. அப்போ அந்த தாய் ஏங்குது, ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொன்று நீங்கள் செய்யணுமென்றது ஏங்குது. எத்தனை நாளைக்கு அந்த தாய் உங்களோட இருக்க போதும். அந்த இருக்கும் மட்டும் வீட்டில் வச்சு அந்த தாய் வந்து நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அது தான் தந்த பாட்டில் இருக்கும். என்ன நீங்கள் ஏன் கோமலை கொண்டே போடுறீங்க? இது வந்து நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லுவீங்க உங்களுக்கு வேலை நிமித்தம். வேலை என்னய்யா வேலை? எனக்கு பாசம் கொடுக்க தெரியல, ஒரு பேரண்ட்ஸுக்கு பாசத்தை கொடுக்க தெரியல. ஆனால் சொத்து வந்து நல்லா புரிப்பீங்கள். எப்படின்னு சொன்னால், சொத்து வரும்போது அண்ணன் தம்பி எல்லாம் சொத்துக்கு வந்து வேறு ஆக்கள், மற்றதுக்கெல்லாம் பாசம், மற்றதுக்கெல்லாம் இப்போ சொத்து வந்து அம்மாண்ட சொத்தை இப்போ யாரு கொடுக்க போகிறோன்ற சண்டையில் இருக்கிறீங்க. அதில் வந்து உங்களோட பேரண்ட்ஸை பார்ப்பதில்லை. ஆனால் என்ன இவங்களா உங்களுக்கு அந்த ஒரு சொத்து வேணும்னு சொல்லி சொன்னால் அந்த பேரண்ட்ஸ்கிட்ட வந்து எனக்கு அது இல்லை, அம்மாட்ட சொல்கிறது, எனக்கு அம்மா என் பிள்ளை அதுக்கு படிக்கிறா இதுக்கு படிக்கிறான்னா பின்ன என்ன செய்வேன் நான்? பேரண்ட்ஸ் என்ன செய்யுங்களேண்டா? தாயண்டா என்ன செய்யும்? தாய் ஐயோ இந்த பிள்ளை பிள்ளை அதுக்கு படிக்கிறது தானேன்னு சொல்லி போட்டு அந்த அந்த காசை கொடுத்துடும். அப்போ அதுக்கு அப்போ அந்த தாய்க்கு என்ன வருது? பாசம் வருது. ஆனால் பிள்ளைக்கு அந்த பாசம் வருமோ? அது வராது கடைசி மட்டும். தாய் வந்து கேட்டு பாருங்க, போய் எனக்கு இவ்வளவு காசு வேணும், எனக்கு செலவுக்கு வேணும்னு சொல்லுங்கள். அது சொல்ல உடனே அந்த பிள்ளை சொல்லும், ஏன் உங்களுக்கு தானே அரசாங்க காசு வருதுண்டு. அப்போ என்னென்னு சொன்னால், இதில் எங்கே பாசம் எங்கே இருக்குது? எங்கே பாசம் இருக்குது? காசு தான் முக்கியம். காசுன்னு சொன்னால் சொல்லுவினமில்லை, பேயும் ஆவண்டு மாமண்டு.
அதே கணக்கு தான் என்ன நடக்கும்னு சொன்னால், பேரண்ட்ஸை வந்து பணம் வேணும் என்று சொன்னால் நல்லா யூஸ் பண்ணிடணும். நல்லா பணம் இவ்வளோ தொகை வேணும், இவ்வளோ காசு பொருள் வேணுமென்றால் நல்லா யூஸ் பண்ணணும். அதுக்கு அடிபாடு, அண்ணன் தம்பிக்கு அடிபாடு, இந்த காணி எனக்கும் இந்த வீடு எனக்கும்னு சொல்லி செத்தா அப்புறம் எனக்கு தான் இந்த வீடுன்னு அடிபாடு. நன்றி, வணக்கம்.